ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம்.
ஏழு. உபதேச காண்டம். வெண்ணிற ஆடை அணிந்தவரும் பிரபஞ்சம் அனைத்திலும் பரவி நிறைந்திருக்கும் நிலவிற்கொப்பான நிறம் வாய்ந்தவரும் நான்கு திருக்கரங்கள் உடையவரும் யானை முகத்தினருமான ஸ்ரீ விநாயகரை நான் துவங்கும் காரியம் தடையுறாமல் இருக்கும் வண்ணம் தியானிக்கிறேன். உலகம் அனைத்தாலும் வணங்கத்தக்கவரும் தூய அறிவை வழங்குபவரும் பார்வதி தேவியின் திருமகனுமான ஸ்ரீ விக்னேஸ்வரரை இந்த உபதேச காண்டம் விக்னமில்லாமல் முடிவதற்காக நமஸ்கரிக்கின்றேன். படைத்தல், காத்தல், அழித்தல் எனப்படும் முத்தொழில்களுக்கும் மூல காரணர்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர் எனப்படும் மும்மூர்த்திகளுக்கும் ஆதிமூலராகவும் பரபிரம்ம வடிவினராகவும் திருவையாற்றில் திகழும் பஞ்சநதேஸ்வரர் என்னும் ஸ்ரீ பிராணதார்த்திகரரை நமஸ்கரிக்கின்றேன். ஓம் கங் கணபதியே நம. ஒன்று. மகா கைலாசம். சௌனகன் முதலான முனிவர்கள் சூத முனிவரை நோக்கி, மாதவரே, மேருமலையின் வடக்குப் புறத்தில் அண்டச் சுவற்றின் அருகே மாபெரும் திருக்கயிலை மலை இருப்பதாகச் சொன்னீர்களே, அதன் தோற்றம், உயரம், அளவு முதலானவற்றை எல்லாம் எங்களுக்கு விவரித்துக் கூற வேண்டும் என்று கேட்டார்கள். சூதமாமுனிவர் கூறலானார். தவசீலர்களே, ரகசியங்களுக்கெல்லாம் பரம ரகசியமான அதை விவரித்துக் கூறுகிறேன். மன ஒருமிப்போடு கேளுங்கள். மேருமலைக்கு வடபுறத்தில் மகா கைலாச பர்வதம் அமைந்துள்ளது. பிரதம கணங்களோடும் அடியார்களோடும் கூடிய பிறை சூடிய பெருமானான சாம்பமூர்த்திக்கு அது உறைவிடமாகும். அது இருபது கோடி யோஜனை அளவுள்ள நீளமும் அதைப்போல் இரு மடங்கு அளவு உயரமும் கொண்டது. அதன் நடுவே மிக உன்னத நவரத்தினங்களும் ஜொலிக்கும் ஒரு சிகரத்தில் வினோதமான இரத்தின மாளிகை ஒன்று அமைந்துள்ளது. அது உமாமகேஸ்வரனின் திருமாளிகையாகும்.
அந்த மாளிகையில் அநேக பிரகாரங்கள், கோபுரங்கள், அட்டாளங்கள், கொடுங்கைகள் முதலானவை அதி வினோதமான முறையில் நிரம்பியிருக்கின்றன. அந்த மாளிகையில் போடப்பட்டிருக்கும் திவ்யமான இரத்தின சிம்மாசனத்தில் ஜம்புவானாகிய ஸ்ரீ சதாசிவன் அழகுற வீற்றிருக்கிறார். இதழ்கள் விரிந்த செந்தாமரை மலருக்கு நிகரான இருபத்தி ஐந்து முகங்களோடும் ஏராளமான ஆயுதங்களைத் தரித்தும் ஒளிமயமான ஐம்பது திருக்கரங்களோடும் மலர்ந்த செந்தாமரை மலரின் காந்தியை வெல்லக்கூடிய இரண்டு திருவடிகளோடும் அதி வினோதமான இரத்தின ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டும் பல கோடி சூரியர்களின் பிரகாசத்தைக் கொண்டும்.
மாயை சம்பந்தமில்லாத திருமேனியோடும் லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியவரும் லட்சியம் லட்சணம் முதலானவையற்றும் சொல்லுக்கும் மனதுக்கும் எட்டாதவருமாகிய ஸ்ரீ மகாசதாசிவமூர்த்தி இந்த கைலாச மலையில் ஐந்து சக்திகள், ஏராளமான ருத்திரர்கள், சித்தர்கள், முனி சிரேஷ்டர்கள் முதலானவர்களால் வணங்கி வழிபட்ட நிலையில் திருக்கோயில் கொண்டிருக்கிறார். அவர் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிரம்பியவர். எங்கும் பரிபூரணமாக நிறைந்திருப்பவர். தம்மை வணங்கி இஷ்ட சித்திகளை பெறும் பரிவார கணங்களினால் புடைசூழப்பட்டிருப்பவர். இப்படிப்பட்ட மகாதேவனின் மாளிகை அமைந்துள்ள இடமாகிய அந்த இரத்தின சிகரத்தை சுற்றிலும் சூரிய காந்தக் கற்கள் நிரம்பிய அதி அழகான பதினொன்று சிகரங்கள் இருக்கின்றன. ஸ்ரீ சிவபெருமானுடைய பதினொன்று மூர்த்திகளும் அந்த சிகரங்களில் வசித்து வருகிறார்கள். இந்த பதினொன்று சிகரங்களைச் சுற்றிலும் சந்திரகாந்தக் கல்லால் அமைந்துள்ள நூற்றியொரு சிகரங்கள் இருக்கின்றன. அச்சிகரங்களில் எட்டு வித்தயேஸ்வர மூர்த்திகளும் ஸ்ரீ மகாதேவனுடைய எட்டு மூர்த்திகளும் ஒன்பது சக்திகளும் ஸ்ரீ ஜம்புவின் அம்சங்களாகிய மிகச் சிறந்தவர்களான இருபத்தி ஐந்து மூர்த்திகளும் ஐம்பத்தியொன்று மாத்ருகா கணங்களும் வசித்து வருகிறார்கள். இந்த நூற்றியொரு சிகரங்களைச் சுற்றிலும் அக்னி காந்தக்கல்லால் ஆகிய ஆயிரத்தெட்டு சிகரங்கள் அமைந்துள்ளன. அந்த சிகரங்களில் ஸ்ரீ மகேஸ்வரனுடைய நூற்றி எட்டு மூர்த்திகளும் ஈஸ்வர வடிவினராகிய ஏழு கோடி மகா மந்திரங்களும் ஸ்ரீ சிவபெருமானை தங்கள் உள்ளத் தாமரையில் வணங்கி வழிபட்ட நிலையில் வசித்து வருகிறார்கள். இச்சிகரங்களைச் சுற்றிலும் மேலும் ஆயிரத்தொன்று பெரிய சிகரங்கள் ஸ்படிக காந்தியுடன் விளங்குகின்றன.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது ஆர்கேஎன் காலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.